ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சும்மா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் அங்கங்கே அப்படி அப்படியே இரு கடந்துதா. சரி, ஈவினிங் டைம் தான், எல்லாம் ஓர ஒதுங்க வச்சுக்கிட்டு இருந்தேன். நைட்டு டிஃபன் வேறு செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். மணி ஒரு எட்டரை இருக்குங்க, எட்டரை டைமுக்கு இருக்கும். பசங்க அந்த சேரெல்லாம் எடுத்தாக்கா அங்கங்கே வைக்க மாட்டேங்கிறாங்க. எடுத்து போட்டுட்டு அங்கங்கே இது பண்ணி ஓரம் ஓரம் ஒதுங்க வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் பட்டு ஏறி சோ சேர் இருக்கக்கூடாது, சோஃபா இருக்கக்கூடாது, ஏறி உட்காந்துக்கும் எங்கள் பட்டு. எங்கள் பாப்பா சேரீ கட்டிகிட்டு வந்திருந்தா இப்போ தான் முத முதல்ல சூப்பராக இருக்குதாமான்னு கேட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் எங்கள் பட்டு வந்து தூக்குனேன். அங்கேருந்து எழு எழுந்திரிக்க மாட்டேங்கிறான். எழுந்திரிச்சி ஊ ஆன்னு கத்திட்டு கிடந்தான் என்கிட்ட பேசிக்கிட்டு, எழுந்திரிக்க மாட்டேன்ட்டு. அதான் சேர் எடுத்து ஓரமாக வைக்கணும்டி தங்கம், எழுந்திரடி அப்படின்னு சொன்னேன். எங்கள் பாப்பா சாரீ கட்டிகிட்டு வந்து காமிக்கிறா பாருங்க. சும்மா கட்டி பார்க்குறம்மா அப்படின்ட்டு கட்டி பார்த்தா. அதுக்கப்புறம் சரி எங்கள் பட்டுவை தூக்கி விட்டது திரும்ப சேர்லேயே உட்காந்துக்கிட்டான். அதுக்கப்புறம் வே எழுந்திரிச்சு நான் சேரை தூக்கவும் எழுந்திரிச்சிட்டான், ஓடியே போயிட்டான். எல்லாம் இந்த சேரு சோபாவில் தான் எல்லாம் உட்காருவாங்க எங்கள் வீட்டில். இந்த வளப்பெல்லாம் இங்கே பாருங்கள் உட்காந்துட்டு இருக்காரு, சேரை தூக்கி வச்சுட்டான், நான் பார்த்துட்ருக்காங்க. அதில் எல்லாம் துணியெல்லாம் அங்கங்கே கடந்தது. சரின்னு எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஓரம் ஒதுங்க வச்சுட்டு அசிங்க அசிங்கமாக கிடந்தது, அதனால் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் பட்டு இப்படியே சுற்றி சுற்றி வந்தான் ஃபுட்டை பார்த்துட்டு. சரி பாயெல்லாம் கடந்தது, பாயெல்லாம் எடுத்து ஓரமாக வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறேன். அப்புறம் சுற்றி சுற்றி வந்தான், ஃபுட்டுக்காக வரான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டை பார்த்து பார்த்து கத்திக்கிட்டு இருந்தான். அதனால் அப்புறம் ஃபுட்டு எடுத்து கொடுத்தேன், இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. சாதம்லாம் சாப்பிட மாட்டாங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, பட்டு பப்பி ரெண்டு பேருமே சாதம் சாப்பிட மாட்டாங்க. இந்த ஃபுட்டு மட்டும்தான், மெடிக்கலில் வாங்கிட்டு வர ஃபுட்டு மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. பிஸ்கெட்டு, பெடிகிரி பிஸ்கெட் இருக்கும், அதுதான் சாப்பிடுவாங்க ரெண்டு பேருமே. பால் குடிக்க மாட்டாங்க, முட்டை சாப்பிட மாட்டாங்க, எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஓகேங்க, பாய்.